வந்து என்னடி சின்ன பொண்ணு என்னதான் பேசிட்டு வெளிய கூட்டிட்டு போறேன்னு சொல்லிட்டு இன்னும் கொண்டு வந்து இங்கி வச்சிருக்க இந்த இடத்த பார்த்தாலே கொஞ்சம் இருட்டு கட்டின மாதிரி இருக்குது கொஞ்சம் பயந்து வருதுடி எனக்கு ஓ நமக்கே உள்ள கொஞ்சம் தான் இருக்குது இவங்க முன்னாடி நம்ம பயத்தை காட்டவே கூடாது எப்படியாச்சும் உங்களை வெளிய கூட்டிட்டு போறேன்னு சொல்லணும் என்ன பண்ணுறது ஏ அதெல்லாம் ஒன்றும் இல்லடி நீலா நம்ம எப்படியாச்சும் வெளியே போயிடலாம் அதெல்லாம் தெரிஞ்சுக்கலாம் வா அதெல்லாம் ஒன்றும் பயப்படாது நான் நெருக்கல்ல கூட வா போலாம் அடிய நான் இருப்பனா ஆ அதெல்லாம் இருப்படி இருப்ப வா போலாம் எப்படியா இந்த இடத்த விட்டு முதல்ல வெளியே போய் ஆகணும்டி கொஞ்சம் சீக்கிரமா நான் வாங்க அந்த பக்கம் போலாம் ஏய் சின்ன பொண்ணு இப்போ எந்த பக்கம் போலாம்னு கூப்பிட்டு இருக்கடி ஐயோ இந்த காட்டுக்குள்ள வடக்கு எது தெற்கு தெரியலையே எனக்கே டவுட்டா தாண்டி இருக்குது

ஏ எனக்கு தெரிஞ்சா நான் சொல்ல மாட்டேன்னா டி நானே பல குழப்பத்துல தாண்டி இருக்க இல்ல எந்த எந்த பக்கம் இருக்குதுன்னு கூட எனக்கு தெரியலடி இரு கண்டுபிடிக்கிறேன் வேணா போலாண்டி ஏன் டி சோதங்கை பக்கம் போனா ரோடு வந்துருமாடி உனக்கு தெரியுமா அதெல்லாம் எனக்கு தெரியலடி எல்லாம் ஒரு நம்பிக்கை அந்த பக்கம் போனா வலி வரும்னு தோணுது அதனால சொன்னாண்டி ஏய் இல்லடி கரெக்டா தெரிஞ்சா போகணும் இல்லாட்டி இந்த பக்கம் பீச்சாங்கை பக்கம் கூட போலாம்டி அப்டியே சோத்தாங்கை வேண்டாம் பீச்சாங்கை வேண்டாம் நேரம் போலாண்டி ஏன்டி அம்மா நேரம் போனால் வழி வந்துருமாடி மெயின் ரோடு வந்துருவோமா நீங்கள் நம்புகிற மாதிரி தான் நான் சொல்கிறேன் எனக்கு மெயின் ரோடு வந்துடும் நம்பிக்கை இருக்குது வாங்க போய் பார்க்கலாம் அடியா அம்மோ மெயின் ரோடு மட்டும் வரல அப்புறம் இருக்குடி உனக்கு ஏ வாடி வாடி போய் பார்க்கலாம்டி முதல்ல முதல் இங்கிருந்து வெளியே போறக்கு வழி தேடுங்கடி அதை விட்டுட்டு இங்கேயே நின்று பேசிட்டு இருக்கிறாளுங்க ஏ ஆமாண்டி சின்ன பொண்ணு அம்மு சொல்கிற மாதிரியே நேராகவே போகலாண்டி வாடி முதல்ல இந்த இடத்த விட்டு வெளியே போனால் போதுண்டி கொஞ்சம் சீக்கிரம் வாங்கடி பேச்ச குறைங்கடி சரி வாங்க போலாம் வாமா ஜானகி என்ன இந்த பக்கம் வா வா ஆத்தா எதா நாட்டுக்கோழி கோழி முட்டை வச்சிருக்கீங்களா அச்சோ இருந்த முட்டையெல்லாம் கொடுத்துட்டேனேம்மா இன்னும் கோழி நாளைக்கு தானே முட்டை வைக்கும் அது வேணா நான் எடுத்து வச்சு உனக்கு கொடுக்குறோமா சரிங்க அத்தா சரிங்க நாளைக்கு அப்போ எனக்கு கொஞ்சம் முட்டை எடுத்து வைங்க நானே நாளைக்கு வந்து வாங்கிக்கிறேன் அத்தா சரிம்மா சரிம்மா நான் எடுத்து வைக்கிறேன் ஜானகி அக்கா ஜானகி அக்கா

நான் பார்க்கலன்னு சொன்னங்கக்கா சரின்னு அப்புறம் போயிட்டாங்கக்கா அப்புறங்கக்கா நான் ஏதாவது சின்ன பொண்ணு வீட்டுக்கு ஏதாவது போயிருப்பா அங்கே போய் பாருங்கன்னு சொன்னங்கக்கா சரின்ட்டு போனாங்க அப்புறம் பார்த்தா நான் உங்களை பார்க்குறதுக்காக வந்துட்டு இருந்தேங்கக்கா அப்புறம் வலையில் சின்ன பொண்ணு மாமியாரும் நீலாவோட மாமியாரும் நின்றுட்டு இருந்து இருந்தாங்க

அடியே என்னடி ரெண்டு பேரும் பேசிட்டு இருக்கீங்க என்னன்னு சொல்லுங்க அதுவா தா இந்த சின்ன பொண்ணு நீலா அம்மா மூணு பேர் எங்க போனாங்கன்னு தெரியலன்னு வந்து சொல்றா தா ஏண்டி நான் அவளுங்க போனப்ப காலையில பார்த்தேன்டி எங்க நான் கேட்டதுக்கு எங்க மாம்பழப்பரிக்கு போறேன்னு சொன்னாங்கடி என்கிட்ட என்ன தான் சொல்றீங்க

ஆத்தா, நாங்க வேணாம் அந்த மாம்பழத்தோட்டத்துக்கு வரைக்கும் போய் பார்த்துட்டு சரிமா, போயிட்டு போய் பார்த்துட்டு வாங்க போங்க. அக்கா, என்னக்கா இவளுக்கு யாரேமே இல்லை? ஆமா மலரு எனக்கு அதா ஒண்ணும் புரியல. இங்க இருப்பாங்க நினைச்சு வந்தா இங்க இல்லையே. இவங்க தான் போயிருப்பாங்கன்னு தெரியலையே.

ஐயோ அதுவா தாத்தா இந்த சின்ன பொண்ணவே நேராவே இந்த அம்முவே காணோம் தாத்தா காலையில் ஏதோ இங்கே வெளி போயிட்டு இருந்தாளுங்களம்மா அந்த முட்டை அவிக்கிற ஆத்தா வந்து மாமர தோட்டத்துக்கு போகிறேன்னு அவங்க கிட்ட சொல்லியிருக்கிறாங்க நாங்கள் ரெண்டு பேர் போய் மாமர தோட்டத்துக்கிட்ட போய் பார்த்துட்டு வந்தோம் அங்கே மூணு பேரும் ஆளுங்களே இல்லை எங்கே போனாங்கன்னு ஒன்றும் தெரியல தாத்தா அவங்க வீட்டில் வேற அவங்க எல்லாம் எங்க கூட தான் இருப்பாங்க நினச்சி வந்து கேட்டாங்க எங்க கூடயே அவங்க இன்னைக்கு வரவே இல்ல நாங்கள் அவங்க பார்க்கவே இல்லை அதான் எங்கே போனாங்கன்னு தெரியல அங்கே தோட்டத்து வரைக்கும் போய் பார்த்துட்டு நான் அப்படியே ஊருக்குள்ளேயே வந்துட்டு இருக்கிறேன் தாத்தா அம்மாடி நில்லுங்க ரெண்டு பேரும் நடந்துட்டே பேசுறீங்க நில்லுங்க நான் அவங்கள பார்த்தேன் கொஞ்சம் நில்லுங்க ஐயோ என்ன தாத்தா சொல்றீங்க நீங்க பாத்தீங்களா அவங்கள அட ஆமாமா நான் அவங்கள பார்த்தமா அட ஆமாம்மா அந்த மாமர தோட்டத்துக்கு வெளிய இருந்து அவங்க ஓடு மூணு பேர் அந்த கா ஓடுனாங்கம்மா எவ்வளோ பேப்பேன் இருப்பாங்க நான் கூட சின்ன பொண்ணு சின்ன பொண்ணுன்னு பா கட்டி அந்த ஓட்டமா ஓடுறாங்கம்மா மூணு பேரு அவங்க எங்க போறாங்க நீங்க ஏதாவது பாத்தீங்களா தாத்தா ஆமா ஆமாமா நான் அங்கேயே நின்னுட்டேன் இங்க எங்க எல்லாம் ஓடுறாங்க இப்படின்னு சொல்லி பார்த்தா அவங்க அந்த பாட்டு வழி பாதைக்கிட்ட அப்படியே உள்ள காட்டுக்குள்ள ஓடுற மாதிரி ஓடுறாங்கம்மா ஐயோ தாத்தா என்ன தாத்தா சொல்றீங்க அந்த காட்டுக்குள்ள போற வழியிலேயே

அது ஆமாமா நான் காலையில் ஒரு பதினோரு மணி வாக்கில் பார்த்துருப்பாங்களை அப்போ தான் ஓ காட்டு வழி காட்டுக்கு போகிற வழியில் அவங்க ஓடுனாங்க அப்போ பார்த்து அப்போ போனோம் நின்னுமாமா வரல இப்போ இப்போ இன்னும்

சின்ன பொண்ணு வீட்டுக்கார கிட்டயும் நீலா வீட்டுக்கார கிட்டயும் சொல்லலாம்க்கா சரி மலர் போய் முதல்ல அவங்க கிட்ட சொல்லலாம் அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு யோசிக்கலாம் மலர் இவங்களை வச்சுட்டு என்ன மலரே பண்றது இந்த பிள்ளைங்க ஏண்டா இப்படி பண்ணுதுங்களா தெரியல அம்மா கொஞ்சம் சீக்கிரம் போய் சொல்லுங்கம்மா இந்த காட்டுக்குள்ள போயிட்டு யாரும் இது வரைக்கும் வெளியே வந்ததே இல்லம்மா அது ரொம்ப மோசமான காடுமா இந்த தாத்தா பாட்டி காலத்துல இருந்து நாங்க யாரும் போனது இல்ல தாத்தா பாட்டிங்களே அவங்க யாரும் போனது இல்லையா அவங்களும் அவங்க அந்த காரட பத்தி நிறைய எங்களுக்கு சொல்லி இருக்காங்கமா நாங்க அதனால அந்த பக்கமே போகவே மாட்டோம் இந்த பிள்ளைங்க இதுனோடு புள்ளுங்க எ다가 பண்றேன்னு போய் ஆவதில சிக்கிக்குறாங்க அக்கா வாக்கா பாளக்கா சீக்கிரக்கா Inge pesite irra neram poi kitte irukadukka vaakka paalakka சரி தாத்தா நாங்க போய் அவங்க வீட்டுக்காரங்க கிட்ட சொல்றேன் தாத்தா அதுக்கப்புறம் என்ன பண்றதுன்னு பாக்கலாம் தாத்தா சரிம்மா சரிம்மா போங்க முதல்ல போங்க கிட்ட சொல்லிட்டு எப்படியான புள்ளைங்கள காப்பாத்துக்க வழி பாருங்க போங்க அப்பா என்னக்கா நாங்க எங்க வந்திருக்கோம்னு தெரியலையே என்ன சின்ன பொண்ணு ஒரே அரசாணிக்காவா இருக்குது நாங்க என்ன அரசாணிக்கா தோட்டத்துக்குள்ளே வந்தா அடியே சும்மா இருங்கடி எங்கேயோ நம்ம வழி மாதிரி வந்துட்டோண்டி இது தோட்டமே இல்லடி எல்லாம் உருண்ட உருண்டியோ அதே மாதிரி அரசாணிக்கா மாதிரி இருக்குடி இது எந்த தெரியல ஆனால் இது தோட்டம் இல்லடி நம்ம ஏதோ காட்டுக்குள்ள எங்கேயோ வந்து சிக்கிக்கிட்டோம் டி ஆமாடி நான் எங்கே சுத்தி முத்தி பார்த்தாலும் ஒரே கண்ணுக்கு அடியே அங்க பாருங்கடி தூரத்துல ஏதோ பில்டிங் மாதிரி தெரியுதுடி அடியே அது வெறும் பில்டிங் இல்லடி பாலடைந்த பில்டிங் டி பில்டிங் அடியே சின்ன பொண்ணு நல்லா வந்து சிக்கிக்கிட்டாண்டி இப்ப நாம எப்படி வெளியே வெளிய போவோம் எனக்கு ஒண்ணுமே புரியலடி தலையெல்லாம் சுத்துதுடி கண்ணெல்லாம் இருட்டிட்டு வருதுடி என்னடி பண்ண போறோம் வீட்டில் வேற யார்கிட்டையும் சொல்லாமல் வந்திருக்குறேன் டி நம்மளை எப்படி வந்து காப்பாற்றுவாங்க நம்ம இங்கே வந்தது கூட யாருக்குமே தெரியாதடி போச்சுடி டி இன்னைக்கு நாம காலி தாண்டி ஏ ஆமா டி உங்க கூட வந்ததுக்கு என்ன நல்லா கொண்டு வந்து மாட்டி விட்டுட்டுங்கடி எங்க அம்மா வேற பாவண்டி எங்க அம்மா தனியா இருப்பாங்கடி இப்படி நான் எப்படி வீட்டுக்கு போய் சேருவேன் எங்க அம்மா வேற என்ன ஊர் பூரா தேடி இருக்கும் டி ஏ எனக்கே அதிர்ச்சியாக தாண்டி இருக்குது ஏதாவது வழி பண்ணி இந்த காட்டை விட்டு தப்பிச்சு போறதுக்கு தாண்டி நாம் பார்க்கணும் இப்போ நம்ம ஒருத்தருக்கு ஒருத்தர் பேசிக்கிட்டு இருக்கிறதுக்கு நேரம் இல்லைடி வாங்கடி எங்கடியாச்சும் ஓடுவோம் ஏன்னா எங்கே ஓடுறதுன்னு தெரியலையடி எப்படியாச்சும் இருந்து தப்பிச்சு போயிடும்டா கடவுளே முருகா விநாயகா பெருமாளே எல்லோரும் எங்களுக்கு வந்து உதவி செய்யுங்க எல்லாரும் எங்களை காப்பாத்துங்கப்பா சாமி கடவுளே